ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
தேதியில் ஒரு நபரை உன்னை தேடி வரவைக்கப் போகிறேன். அவர்கள் யார், ஏன் வருகிறார்கள், அவர்கள் உன்னை ஏமாற்றி சென்றவர்களா, இல்லை விலகி சென்றவர்களா, உனக்கு துரோகம் செய்தவர்களா என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்கிறேன். அதனால் என் அன்பு குழந்தையே, இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இது முக்கியமான விஷயம். அதனால்தான் உன் அன்னை இந்த தேதியில் ஒரு நபரை உன்னை தேடி வரவைக்கப் போகிறேன். அதனால் நீ கவனமாக இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு நீ ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்பதே உன் அன்னையின் ஆசையும் கூட. தயவு செய்து உன் அம்மா சொல்வதை முழுமையாக கேள் என் அன்பு குழந்தையே. சில நாட்களாக என் குழந்தை தனிமையில் தத்தளித்து வருகிறது. காரணம் என்னவென்றால், நீ நேசித்த உறவு சரியாக பேசுவது இல்லை. நீ நேசித்த உறவு உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை. அதேபோல் நீ நேசித்த உறவு உனக்கு துரோகம் செய்துவிட்டு தகாத உறவில் ஆடாத ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தை அவர்களிடம் சென்று என்னை புரிந்து கொள் என்று சொல்லி பார்த்தது. என்னோடு வா, நான் பார்த்து கொள்கிறேன், உன்னை மன்னித்து விடுகிறேன் என்று சொல்லி பார்த்தது. அப்போது அவர்கள் அந்த வார்த்தையை அலட்சியம் செய்துவிட்டு ஒவ்வொரு தருணமும் உன் வாழ்க்கையில் நான் துணையாக இருக்கிறேன், என் அன்பை புரிந்து கொள், உணர்வை புரிந்து கொள் என நீ சொல்லி பார்த்தாய். அப்பொழுது உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். வேறு ஒரு நபரின் பேச்சை கேட்டுக்கொண்டு என் அன்பு குழந்தையின் மனதை அப்படியே சுக்கு நூறாக உடைத்தார்கள். இதை அனைத்தையும் செய்து வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்துவிடலாம் என்று கனவு கோட்டை கட்டினார்கள். ஆனால் எதை விதைக்கிறோமோ அதைதானே அறுவடை செய்ய முடியும். ஆனால் உன் அன்னையிடம் நீ வாழ்ந்தால் அந்த நபரோடு தான் வாழ்வேன், இல்லை என்றால் மரணத்தை தான் தழுவுவேன், எனக்கு வாழ்க்கை என்று ஒன்று இருந்தால் நான் நேசித்த உறவோடு தான் இருப்பேன் என்று என் அன்பு குழந்தை பல நாட்களாக பல இரவுகள் உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டு இருந்தது. ஆனால் நான் அன்றே சொன்னேன், உன் வாழ்க்கையை உனக்கு திருப்பி கொடுக்கிறேன், நீ தைரியமாக இரு என்று. எவரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்களோ துன்புறுத்தினார்களோ அவர்களுக்கு தக்க பாடத்தை நான் கொடுத்து தகுந்த நேரத்தில் உன் கரங்களில் ஒப்படைப்பேன் என்று அம்மா உனக்கு வாக்களித்திருந்தேன். ஆனால் இப்பொழுது என் அன்பு குழந்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் கொடுத்த வாக்கை அப்படியே காப்பாற்றுவேன் என்று உனக்கு நம்பிக்கை வர வேண்டாமா? ஏனென்றால் பல நாட்களாக குழந்தை என்னுடைய உறவு வருமா, திரும்பி வருமா, என்னை தேடி வருமா, என் கனவுகளை நினைவாக்க வருமா, என் தனிமையை போக்க வருமா என்று குழந்தை கடுமையான விரதங்களை செய்து கொண்டு இருக்கிறது. தனிமையில் தத்தளித்து கொண்டும் இருக்கிறது. அம்மா, என் உறவை எப்படியாவது திருத்தி கொடுத்து விடுங்கள், என் வாழ்க்கையில் எப்படியாவது என் உறவை என்னுடன் சேர்த்து வைத்து விடுங்கள் என்று நீ வேண்டாத நாட்களும் இல்லை, இதை நினைத்து கொண்டு கண்ணீர் வடிக்காத நாட்களும் இல்லை. அந்த அளவிற்கு நீ தினம்தோறும் கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு அழுது கொண்டிருந்தாய். ஆனால் உன் அன்னை சொன்ன விஷயம் என்னவென்றால், பொறுமையாக இரு, உனக்கு அனைத்து விஷயத்தையும் நடத்தி கொடுக்கிறேன். ஒவ்வொரு தருணத்திலும் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கிறேன். ஆனால் உடனடியாக கேட்டால் உன்னுடைய உறவு அனைத்து விஷயங்களையும் புரிந்து கொள்ளாது, அலட்சியம் அவமானப்படுத்தும், ஒவ்வொரு தருணமும் உன்னை அப்படியே காயப்படுத்தும். அதனால்தான் காலதாமதம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அந்த உறவானது உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு நிச்சயம் உன்னை தேடி வரக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுப்பேன், மகிழ்ச்சியை கொடுப்பேன் அப்படி என்று சொல்லியிருந்தேன். என் அன்பு குழந்தையே, அதேபோல் இப்பொழுது மிகப்பெரிய விஷயத்தை அவ வாழ்க்கையில் அவர்களுக்கு தண்டனையாக கொடுத்தேன். என்ன தண்டனை என்று தெரியுமா? கவனமாக கேள். எப்படியெல்லாம் உனக்கு நம்பிக்கையான வார்த்தைகள் கொடுத்து எப்படியெல்லாம் நயவஞ்சகம் செய்து உன் வாழ்க்கையை கெடுத்தார்களோ, அதேபோல் அந்த உறவு ஒரு தகாத உறவில் இருந்தார்கள் அல்லவா, அந்த உறவு இப்பொழுது உன்னுடைய உறவிற்கு இதை செய்திருக்கிறார்கள். இப்பொழுதுதான் அவர்களுக்கு தெரிகிறது, நம் உறவிடம் நாம் எப்படி துரோகம் செய்தோம், அப்பொழுது எப்படியெல்லாம் அவர்களுக்கு வலித்திருக்கும், எவ்வளவு பெரிய கஷ்டங்களை அவர்கள் தாங்கியிருப்பார்கள். ஒரு உண்மையான இதயத்தை சுக்குநூறாக உடைத்தோமே, இப்பொழுது நாம் யாருக்காக வாழ்ந்து கொண்டிருந்தோமோ அந்த நபரே நம் இதயத்தை சுக்குநூறாக உடைத்து விட்டார்களே. நான் செய்த பாவத்திற்காக கண்டிப்பாக இந்த தண்டனையை நான் அனுபவித்தே ஆக வேண்டும் என்று உன் உறவு அங்கு படாத கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் உன்னை நினைத்து அவர் கண்ணீர் வடிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை நினைத்து, உன்னுடைய அருமையை நினைத்து உன்னுடைய துணையை நான் அள வைத்திருக்கிறேன். உன் உறவானது இப்பொழுது மரண வழியில் அழுது கொண்டிருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு உண்மையான இதயத்தை சுக்குநூறாக உடைத்து தூக்கி எறிந்து விட்டோமே என்று நினைத்து நினைத்து அங்கு உன் உறவானது அழுது கொண்டிருக்கிறது. நான் உன் உறவிடம் பேசியிருக்கிறேன் கனவில். என்ன பேசினேன் என்று தெரியுமா?
என் அன்பு குழந்தையை நீ ஏமாற்றி காயப்படுத்தி விட்டாய். ஆனால் இப்பொழுது வேண்டுமானாலும் நீ சென்றால் என் அன்பு குழந்தையானது உன்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறது. தினம்தோறும் தேவையில்லாத விஷயங்களை கற்பனை செய்து கொண்டு அழுவதை விட உன்னுடைய உறவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நல்லபடியாக வாழ் என்று என் அன்பு குழந்தைக்காக நான் அவர்களின் கனவில் சென்று நான் அவர்களுக்கு அறிவுரையை கூறியிருக்கிறேன். அதனால்தான் நான் சொல்லக்கூடிய தேதியில் ஒரு உறவானது வரப்போகிறது. உன் தாயானவள் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். சந்தோஷம்தானே என் செல்ல குழந்தையே? சந்தோஷம் என்றால் ஆம் தாயே, நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று மனதார என்னை வணங்கிக்கொள். ஏனென்றால் என் அன்பு குழந்தை போதும் போதும் என்ற அளவிற்கு துன்பத்தையும் துரோகத்தையும் கஷ்டத்தையும் வருத்தத்தையும் அனுபவித்து விட்டது. ஒவ்வொரு நாட்களும் இந்த துன்பம் ஒரு பக்கம் என்றால் கூட இருக்கும் நபர்கள் நீ ஏமாந்து விட்டாய், இனிமேல் அவரெல்லாம் வரமாட்டார், நீ வேலையை மாற்றிக்கொள், உன் வாழ்க்கையை மாற்றிக்கொள் என்று தேவையில்லாத விஷயத்தையும் தேவையில்லாத சிந்தனையையும் என் அன்பு குழந்தையை குழப்பி குழப்பி என் அன்பு குழந்தையை ஒரு மனநோயாளியாக மாற்றிவிட்டார்கள் கூட இருக்கும் மனிதர்களே. அப்பேற்பட்ட மனிதர்கள் உன் கூட இருந்து கொண்டே நீ பிரிந்து இருக்க வேண்டும், உன்னை பிரித்து வைக்க வேண்டும் என்று பொறாமைப்பட்டு உனக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்தார்கள். ஆனால் என் அன்பு குழந்தைக்கு தினந்தோறும் ஆறுதலாக இருந்து, என் அன்பு குழந்தையே, உன் தாயின் மீது நம்பிக்கை கொள், உன் வாழ்க்கையை நான் மாற்றி கொடுக்கிறேன், ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு முன்னேற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன் என்று இத்தனை நாட்களாக என் அன்பு குழந்தைக்கு ஆதரவாக இருந்து அன்னையாகவும் தந்தையாகவும் குருவாகவும் ஆசானாகவும் அனைத்துமாகவும் இருந்து உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு வந்திருக்கிறேன். இனிமேலும் நான் உன்னை பார்த்து கொள்வேன். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய நல்ல மனதிற்கு நிச்சயம் உன் தாயானவள் கடைசி வரை வாழ்நாள் முழுவதும் உனக்கு என்ன தேவைகளோ அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன். இது உன் தாயின் சத்திய வாக்கு. இதையெல்லாம் ஏன் செய்கிறேன் தெரியுமா? உன்னுடைய நல்ல மனதிற்கு, உன்னுடைய தூய்மையான அந்த அன்பிற்கு மட்டுமே. உன்னிடம் இருந்து மிகப்பெரிய பூஜைகளும் கடுமையான விரதங்களும் நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு பொறுமையை காக்க வேண்டும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். மற்ற எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கவும் கிடையாது, நீ செய்யவும் வேண்டாம். ஒவ்வொரு தருணமும் பொறுமையாக இருக்க வேண்டும். அவநம்பிக்கை கொள்ளக்கூடாது. என் தாயானவள் எனக்கு செய்து கொடுப்பார் என்று எப்பொழுதும் நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ எப்பொழுது என்னை அப்படி முழுமையாக நம்புகிறாயோ அப்பொழுதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் அனைத்துமே வந்து சேரும். துன்பம், கவலை, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை அனைத்தும் உன்னை விட்டு விலகும். முதலில் உன் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் தெளிவாக முடிவெடு. ஆனால் மற்றவர் சொல்கிறார்கள் என்று எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. ஒவ்வொரு தருணத்திலும் முடிவுகள் என்பது சரியாக அமைய வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு தருணத்திலும் உன்னுடைய வாழ்க்கையானது வெற்றி என்னும் பாதையை தேடிச் செல்லும். அதேபோல் நீயும் அதை தேடுவாய். ஆனால் அடுத்தவர்களின் சிந்தனையில் நீ எடுக்கும் முடிவானது கண்டிப்பாக உனக்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதனால் வாழ்க்கையில் நீ சிந்தனை செய்து எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் எடுக்க கற்றுக்கொள். முடிவுகளை நீ சரியாக எடுத்துவிட்டால் நிச்சயமாக உனது வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். அதனால் எந்த ஒரு முடிவையும் அடுத்தவர்களை எடுக்கவிட்டு வாழ்க்கையில் அவர்களுக்கு கைகட்டி வாய் பொத்தி இருக்காதே. தைரியமாக இரு. உன் தாய் உனக்கு அனைத்திலும் துணை இருப்பேன். அனைத்து விஷயத்தையும் உனக்கு வெற்றிகரமாக முடித்து கொடுப்பேன். நல்லதே நினை. நான் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கிறேன்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.